ஹலோ காய்ஸ், நான் தான் உங்க ஆர்ஜி. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்க முத்தழகுக்கு எல்லா ஞாபகம் மறந்துடுச்சு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக இங்க அஞ்சலியுமே கோயிலுக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. எப்படியாவது தன்னோட அம்மாவையும் முத்தழகையும் மீட் பண்ண வச்சிடணுங்கிறதுக்காக தான் இந்த பக்கம் முத்தழகு கிட்ட எவ்வளவோ போராடி பாக்குறாங்க. ஆனா முத்தழகுமே எதுக்குமே ஈடு கொடுக்குற மாதிரி தெரியல. அவங்களுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கரெக்டா முத்தழகு கிளம்புனதுக்கு அப்புறம் கரெக்டா இங்க ரெஜினாவுமே வந்து நிக்கிறாங்க. அதே நேரம் அஞ்சலியுமே கோயிலை விட்டு வெளியில வந்ததை பார்த்த உடனே என்ன கோயிலுக்கு வர சொல்லிட்டு நீ எங்கடி கோயிலை விட்டு கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் அஞ்சலி இருந்துகிட்டு, அம்மா உண்மையிலுமே முத்தழகு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேம்மா, என்ன உங்களுக்கு சுத்தமா அடையாளம் தெரியல, அது மட்டும் இல்லாம நான் நிக்க சொன்னேன், ஆனா அவங்க நிக்காமே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் கோயிலோட வாசல்ல நின்று பேசிட்டு இருக்க அதே நேரத்துல மறுபடியுமே திரும்பி முத்தழகு வராங்க. தன்னோட செப்பலை மறந்து விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த செப்பல் எடுக்கிறதுக்காக வராங்க. அப்ப டேரக்டா ரெஜினா பக்கத்துல வந்து கொஞ்சம் எனக்காக வழி விடுறீங்களா, என்னோட செப்பல் அங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செப்பலையுமே அங்கிருந்து போட்டுட்டு கிளம்ப ட்ரை பண்றாங்க. அப்ப ரெஜினாமே எப்படியாவது முத்தழகு கிட்ட நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வர நேரத்துல கரெக்டா நட மூடிடுச்சுமா, எனக்கு கொஞ்சம் குங்குமம் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதை கேட்டோன்னா முத்தழகு சரி யாரோ ஒருத்தர் நம்ம மட்டும் குங்குமம் கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுமே தான் சாமிக்காக இருந்து வாங்கிட்டு வந்தா அந்த குங்குமத்தையுமே எடுத்து ரெஜினா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சரிங்கம்மா நாங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து முத்தழகுமே கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் முத்தழகு பண்ற விஷயத்தெல்லாம் பார்த்த உடனே இங்க ரெஜினாக்குமே பயங்கரமான ஷாக் ஆகுது. அப்ப உண்மையிலுமே இவ எல்லாத்தையும் மறந்துட்டாளா, இவளுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல அஞ்சலியுமே இருந்துகிட்டு எனக்கு என்னமோ இது கொஞ்சம் நடிப்பு மாதிரி தெரியுதுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு என்னமோ அவ பண்றதை பார்த்தா உண்மையிலுமே எல்லாத்தையும் மறந்துட்டான்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு செக்கப் இருக்கு, அந்த செக்கப் மட்டும் நீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம உன் வேலையை நீ பார்க்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, உன் வாழ்க்கைக்கு முத்தழகு குறுக்கே வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அஞ்சலியுமே ரொம்ப ஆர்வத்தோட அது என்ன செக்கப்மா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஒன்றும் இல்லை, அவளை இன்னொரு டைம் மீட் பண்ணி இந்த மாதிரி உங்களோட குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரோட போட்டோவையும் காட்டி இவங்கெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேளு. அது மட்டும் இல்லாம முக்கியமா அங்க சரவணனோட போட்டோ காட்டி கண்டிப்பா அவளுக்கு தெரியுமான்னு கேளு. அவ அதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னா அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு மேல உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இதனால அஞ்சலியுமே மறுபடியுமே முத்தழகை மீட் பண்றதுக்காக அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல முத்தழகுமே வந்து இங்க பூமியை இடையில மீட் பண்ணி இன்னைக்கு மத்தியானம் நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும், நான் சொல்ற இடத்துக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்ப எப்பவும் போல பூமியுமே வந்துட்டு பரவாயில்ல எனக்காக நீ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா அவங்களுமே பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் பூமி அவங்களோட வேலையை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே தன்னோட வீட்டுக்கு போறதுக்காக வண்டி எடுத்துட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வழியில அஞ்சலி மறைச்சி முத்தழகு கிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப முத்தழகுமே இருந்துகிட்டு எதுக்காக நீங்க என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்க, எதுக்காக என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கேட்கறாங்க. அப்ப இங்க அஞ்சலியுமே இருந்துகிட்டு இல்ல உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் கேட்கறேன் அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்து அஞ்சலி ஒவ்வொரு போட்டோவை எடுத்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பேச்சோட போட்டோ எடுத்து காட்டுறாங்க. இவங்களை எனக்கு தெரியுமே, இந்த ஊர் தலைவி தான் அவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கரெக்டா இங்க வீரமணியோட போட்டோவுமே எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு போட்டோ ஒண்ணு காட்டுறாங்க. அந்த போட்டோவை பார்த்த உடனே அங்க முத்தழகுமே லைட்டா கண் கலங்குற மாதிரி லைட்டா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த போட்டோ வேற யாரும் கிடையாது, சரவணன் தான். சரவணனை பார்த்த உடனே இந்த பக்கம் முத்தழகுக்கு இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா இந்த பையன் எனக்கு தெரியும், எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டிருக்க போது ஒரு அக்கா இந்த பையனை கொண்டுட்டு வந்திருந்தாங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே கொஞ்சம் ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கிறத பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் அஞ்சலிக்கே பயம் வந்துருது. சொல்லப்போனா அவங்களுக்கு போன ஞாபகத்தை நம்மளே வர வச்சிருவோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, வேற ஒண்ணும் இல்லை, இதுக்காக தான் உங்களை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல முத்தழகுமே அவங்களை நிறுத்தி, என்ன நீங்க இந்த போட்டோ எல்லாம் காட்டிட்டு எதுக்காக இந்த கொஸ்டின் எல்லாம் என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமலே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து கண்டிப்பா இந்த விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நான் ஒரு நாள் பேசுறேன், ஆனா இப்ப வேண்டாம், இப்ப எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அந்த வேலையை நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அஞ்சலியுமே கிளம்ப ட்ரை பண்றாங்க. அதே நேரம் முத்தழகுமே இருந்துட்டு உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் என் பேர் அஞ்சலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அஞ்சலி ரொம்ப கர்வத்தோடு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அஞ்சலியோட முகத்துல பயங்கரமான சந்தோஷம். இன்னொரு பக்கம் முத்தழகுமே இன்னுமே குழப்பமா இருக்கு, எதுக்காக இவ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்களுமே சரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே ரெஜினாக்கு கால் பண்ணி, அம்மா அந்த போட்டோ எல்லாம் காட்டி நான் கேட்டம்மா, கண்டிப்பா உங்களுக்கு யாருமே அடையாளம் தெரியல, பேச்சி அம்மாவை மட்டும் தான் அடையாளம் தெரியுது, எனக்கு என்னமோ அவங்க எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், இதுக்கு மேல என் வாழ்க்கையில அவங்களோட தொந்தரவே இருக்காதுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்க ரெஜினாமே பரவாயில்லம்மா, இதுக்கு மேல உனக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, ஆனா இந்த பூமி தான் சம்பந்தம் இல்லாம மறுபடியுமே முத்தழக அந்த குடும்பத்துக்குள்ள இழுக்கிறதுக்காக ஏதோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அந்த வேலை என்னன்னு கண்டுபிடி, அதுக்கப்புறம் பூமிக்கு கொஞ்சம் ஆப்பு வச்சேன்னா ஆட்டோமேட்டிக்கா அவனும் சரியாயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாவுமே ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த சைடு அஞ்சலிக்கு மட்டும் சரியான சந்தோஷம், இனிமேல் எனக்கு காம்படிஷனே கிடையாது, பூமியோட மனைவி நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் முத்தழகு பூமியை பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு இந்த கோயில நம்ம ஒரு லெட்டர் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டவொடனே இந்த பக்கம் பூமியுமே இருந்துகிட்டு எதுக்காக கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இங்க முத்தழகுமே லைட்டா வெக்கப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பூமிக்குமே புரிய வருது, அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி கூடிய சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இதை கட்டணும், அது மட்டும் இல்லாம இதை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்காக பூமியுமே வந்து சரி முத்தழகு வா நம்ம கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த மரத்துல அந்த ரெண்டு பேரும் மன விருப்பத்தோட அந்த வேண்டுதலையுமே நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஆனா அதே நேரத்துல எப்பவும் போல அந்த வயலுக்கு வந்த பேச்சியுமே வந்து அங்க இருக்கிற எல்லாரையுமே பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா யதார்த்தமா இந்த பக்கம் லெஃப்ட் சைடு திரும்பி பார்க்கவுமே வந்து பூமி முத்தழகும் சேர்ந்து அங்க இருக்கிற மரத்துல இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே எங்க பேச்சுக்கு தூக்கி வாரி போடுது. சொல்ல போனா எதுக்காக பூமி இப்ப முத்தழகு கிட்ட பேசிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம முத்தழகு பூமி கூட பேசிட்டு இருக்கான்னா அப்ப ஏன் அவளோட குழந்தையை வெறுக்கணும், அது மட்டும் இல்லாம நம்மளையே வெறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. அதே நேரம் முத்தழகுமே வந்து இந்த பக்கம் பேச்சு நிக்கிறத பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆனது மட்டும் இல்லாம பூமியுமே கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கு பின்னாடி போயிடுறாங்க. இங்க முத்தழகுமே உங்க அம்மா இருக்காங்க பாரு, நீ பார்க்காம விட்டுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க முத்தழகோட நிலைமையை பார்த்த பூமியுமே வந்துட்டு அது உங்க மாமியார் தான், கூடிய சீக்கிரத்துல உனக்கு மாமியாராக போறாங்க, இப்ப எதுக்காக நீ பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன வருத்தத்தோட இந்த பக்கம் முத்தழகு கிட்ட பேசுறாங்க. முத்தழகுமே இருந்துகிட்டு இந்த பிரச்சனை எல்லாம் முடியட்டு, அதுக்கப்புறம் நானே வந்து பேச்சு அத்திட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பூமியுமே அந்த விஷயத்த நினைச்சிட்டு கொஞ்சம் அங்கிருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு கண்ணுல இருந்து கண்ணுக்கு படாம அவங்களுமே அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா இந்த பக்கம் பேச்சியுமே வந்து இங்க தானே ரெண்டு பேரும் நின்னுட்டு இருந்தாங்க, எங்க அவங்கள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடி பார்த்துட்டு அவங்க அங்க இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்ட உடனே அவங்களுமே சரி நான் வீட்டுக்கு கிளம்பணும், எனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபத்தோடையும் அது மட்டும் இல்லாம பயங்கரமான குழப்பத்தோடையுமே வீட்டுக்கு போறாங்க.
அதே நேரத்துல பூமியுமே வந்து சரி முத்தழகு நீ வீட்டுக்கு போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அங்க கரெக்டா பூமியுமே வீட்டுக்கு வரவும் பேச்சியுமே வீட்டுல கரெக்டா ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பூமியை பார்த்து ஒரு பார்வை பாக்குறாங்க. என் கேள்விக்கு நிறைய பதில் சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வையே சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப கரெக்டா பூமியுமே வந்து அம்மா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்ல பூமி, உன்கிட்ட நான் இந்த விஷயத்தெல்லாம் நான் கேட்க விரும்பல, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சாகணும், அந்த விஷயத்தை நீ எனக்கு சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லப்போனா அந்த முத்தழகு தன்னோட குழந்தைய கூட இந்த மாதிரி வந்து வெறுத்து ஒதுக்கிட்டா. அது மட்டும் இல்லாம அவளுக்கு ஆசைப்பாசமா பார்த்துட்டு இருந்த எங்களையும் கூட வெறுத்து ஒதுக்கிட்டா. அப்புறம் எதுக்காக அவளுக்கு துரோகம் பண்ண உன் கூட மட்டும் பேசிக்கிட்டு இருக்கா? எனக்கு இது புரியவே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவேளை அவ நம்ம வீட்டுக்கு வர விருப்பப்படுறாளா? இல்ல அவளுக்கு நீ மட்டும் தான் வேணுமா? எனக்கு அவளோட சூழ்நிலையே எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாம அவ பண்ற விஷயங்களும் எனக்கு புரியல. இதை எனக்கு கண்டிப்பா நீ விளக்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேச்சியுமே அவங்க கிட்ட கேள்வி கேட்கறாங்க. இங்க பூமியுமே என்ன சொல்றதுன்னே தெரியாம பேச்சுக்கிட்ட இல்லம்மா அது அது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா சமாளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இங்க பேச்சியுமே ஒரு கோபத்துல, இங்க பாரு பூமி, நீ பண்ற விஷயங்கள் எதுவுமே சரி கிடையாது. ஏற்கனவே சரவணன் மீனாட்சிக்கு சாப்பாடு ஊட்டுற ஃபங்க்ஷன்ல இந்த மாதிரி வந்து முத்தழகு நிலத்துல வரைஞ்ச அரிசி இங்க வந்தப்போ நான் ரொம்பவே சந்தேகப்பட்டேன். அப்ப கூட உன்னை பார்த்து எனக்கு என்னமோ நீ தான் இதெல்லாம் பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்த்தேன். பட் ஆனா ஆனா முத்தழகே சம்மதிச்சு அவங்க அந்த குழந்தைங்களுக்காக அரிசி கொடுத்து விடுறவ எதுக்காக அந்த குழந்தைங்களை பார்க்க வராம இருக்கணும்? அது மட்டும் இல்லாம எதுக்காக எங்களை வெறுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த பக்கம் அவங்க கேள்விக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம எங்க பூமியுமே விழி பிதுங்கி நின்னுட்டு இருக்காரு. அந்த நேரத்துல சொர்ணமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்னாச்சு பேச்சு, என்ன பிரச்சனை, எதுக்காக பூமியை நீ திட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் நடந்த விஷயத்த எல்லாமே இந்த பக்கம் பேச்சியுமே சொர்ணத்துக்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சொர்ணமே இருந்துகிட்டு, ஏன் பூமி ஏதாவது எங்க கிட்ட மறைக்கிறியா? எந்த விஷயமா இருந்தாலும் எங்க கிட்ட தயவு செஞ்சு சொல்லு, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம். சொல்லப்போனா நாங்களுமே வந்து முத்தழகை மிஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி முத்தழகு கண்டிப்பா இந்த வீட்டுல இருந்தான்னா எங்களுக்குமே நல்லா தானே இருக்கும், கண்டிப்பா உன்னோட முயற்சிக்கு நாங்களும் ஹெல்ப் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே பேசிட்டு இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட பூமியுமே வந்துட்டு, சரிம்மா உங்ககிட்ட கண்டிப்பா நான் சொல்றேன், ஆனா இந்த வீட்டுல வேண்டாம், ஆனா இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் தனியா தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கார்ல இந்த பக்கம் பேச்சையும் சொர்ணத்தையும் ஏத்திட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்துட்டு எதுக்காக பேச்சு சொர்ணத்தை அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவங்கள டைரக்டா பேச்சியம்மன் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு, இங்க பாருங்கம்மா, நான் உங்ககிட்ட இவ்வளவு நாளா இந்த உண்மையை மறைச்சதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி வந்து முத்தழகுக்கு அம்னீஷியா வந்துருச்சு, அதாவது அவங்களோட பழைய விஷயங்கள் எல்லாம் மறந்துட்டாங்க. மூணு வருஷத்துக்கு இடையில நடந்த எந்த விஷயமுமே அவங்களுக்கு ஞாபகம் இல்லை. அவங்களுக்கு கல்யாணம் ஆனது, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, இந்த மாதிரி எதுவுமே ஞாபகம் இல்லை. அதை விட முக்கியமா முத்தழகு தன்னோட குழந்தைய நம்ம கிட்ட கொடுத்து விடல. இதுக்கெல்லாம் காரணம் திலகம் தான். திலகம் தான் முத்தழகு வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக, இதுக்கு மேல முத்தழகு நம்ம வீட்டுக்கு வரவே தேவையில்ல, அவளுக்குன்னு வேற ஒரு வாழ்க்கை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் அவங்க பண்ணிட்டாங்க. நான் இப்ப மறைமுகமா அவங்களை எதிர்த்து போராடிட்டு இருக்கம்மா அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே இந்த பக்கம் பூமியுமே சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்டவொடனே இந்த பக்கம் வந்து பேச்சுக்கும் சொர்ணத்துக்கும் பயங்கரமா கோபம் வருது. இந்த திலகத்துக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும், என் மருமகன் ஞாபகம் இல்லாத நேரத்துல இந்த மாதிரி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு அவளை போய் ஒரு கை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க. அப்ப மறுபடியுமே பூமி அவங்க ரெண்டு பேருமே தடுத்துட்டு, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குமா, பழைய விஷயங்களை எதையுமே முத்தழகுக்கு ஞாபகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்து சொர்ணமே இருந்துகிட்டு எதுக்குப்பா அப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா முத்தழகோட உயிருக்கே ஆபத்து இருக்கு, அதனாலதான் இது வரைக்கும் நான் முத்தழகு கிட்ட பழைய விஷயங்களை பத்தி எதுவுமே பேசல, இப்ப மறுபடியுமே அவங்க கிட்ட ஒரு புது மனுஷனை தான் போய் நான் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த பக்கம் பூமியோட மனசுல இருக்கிற கஷ்டத்தெல்லாம் கேட்டோன்னே இங்க சொர்ணத்துக்கே பயங்கரமா அழுக வந்துருது. பரவாயில்ல பூமி, நான் உண்மையிலுமே இந்த விஷயத்தை இப்ப கேட்டதுக்கே எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நாளா நீ அதை ஜீர்ணிச்சுக்கிட்டு இந்த மாதிரி முத்தழகுக்காக நீ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத நினைக்கும் போது எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கூடிய சீக்கிரத்துல அந்த முத்தழகு நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும். அதே மாதிரி நம்ம முத்தழகை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உனக்கு என்ன உதவி வேணாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொர்ணமே சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு பேச்சையுமே பாக்குறாங்க. அப்ப பேச்சையுமே என்ன சொல்றதுன்னே தெரியாம எங்க பூமியை பார்த்துட்டு, பரவாயில்ல பூமி, நான் என்னமோ உன்னை தப்பா நினைச்சிட்டேன், இனிமே நீ முத்தழகு நினைச்சிட்டு தான் இருக்க, பரவாயில்ல, என் மருமக முத்தழகை எப்படியாவது என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் கோயிலுக்குள்ள போறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்க பூமிக்கே உயிர் வருது. பரவாயில்ல, இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்ட சொன்னதுனால தான் நமக்கு ஒரு நல்ல முடிவு கிடைச்சிருக்கு. இதுக்கு மேல எப்படியாவது முத்தழகை நம்ம கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டுக்கு கொண்டு வரது தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அடுத்த கட்ட முயற்சியில இறங்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் வந்து ஒரு வழியா முத்தழகுக்கு மட்டும் இந்த உண்மை தெரியாம இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த உண்மை அஞ்சலி மூலமாவோ ரெஜினா மூலமாவோ தெரிஞ்சது அப்படின்னா அவங்களோட உயிருக்கு ஆபத்தாச்சு அப்படின்னா அடுத்து அஞ்சலியோட கதி என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட தாங்க நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.